ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சங்க சரணம். நமக்கு ராகு கேதுவால் அடிக்கடி பிரச்சனை வந்து வந்து கொண்டே இருக்கிறது. இல்லைன்னா ஜாதகம் பார்க்கும்பொழுது ராகு கேதுவால் தோஷங்கள் வந்து இருக்குது அப்படின்னு கூறுபவர்களுக்கும் இந்த திருமண யோகத்துக்காண்டி அனைவருமே ஜாதகம் வந்து பார்ப்பாங்க. பொருத்தம் வந்து சரியாக இருக்கா, பொண்ணு வந்து கொடுக்கலாமா, ராகு கேது வந்து எந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அனைவருமே ஜாதகம் வந்து பார்ப்பாங்க. இதனால் கூட சில திருமணங்கள் வந்து நின் நின்று போவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்படி ராகு கேதுவால் இருக்கிற தோஷங்களும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து நீங்குவதற்கு நீங்கள் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு சென்று இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் பண்ணிட்டு வந்தாலே போதுமாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே தீருமா. இதுக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு, இந்த ஒரு செயலை பண்ணுறதற்கு உங்களுடைய முழு மனதுடன் தைரியம் வந்து இருக்கணுமா. தைரியமும் நம்பிக்கையும் இருந்தாலே போதுமானாங்க. ஆனால் இதை செய்கிறது வந்து மிகவும் எளியான எளிமையான விஷயம்தான். இருந்தாலும் இது முழுக்க நம்ம மனது முழுக்க நம்பிக்கையும் அந்த செயலானது கண்டிப்பாக அந்த தோஷங்கள் வந்து நீங்கிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மன தைரியமும் வேண்டுமா. அப்படி இருந்தால் மட்டுமே இந்த ஒரு பரிகாரமானது வெற்றி பெறுமாங்க. நீங்கள் தினசரி காலையில் எழுந்து கொள்ள வேண்டுமாம். முக்கியமாக பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து கொண்டு உங்களோட வீட்டில் நீங்கள் வந்து ஒரு விளக்கு வந்து ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு இதை நீங்கள் செய்கிறதுக்கு முன்பாக முதல்ல சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக இருந்துட்டு உங்களோட வீட்டில் ஒரு விளக்கு வந்து ஏற்றிக்கணுமா. ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு நெய் விளக்கோ இல்லைன்னா ரெண்டு அகல் விளக்கோ மண் விளக்கோ கூட எடுத்துகிட்டு ஒரு நல்லெண்ணெயை ஒரு டப்பாவில் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு அது கூட விநாயகருக்கு என்ன பொருட்கள் வந்து பிடிக்குமோ முடிந்த அளவுக்கு அருகம்புல்லையாவது நம்ம கையில் வந்து வச்சுக்கணுமா. அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த கிராமப்புறங்களில் வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து ஒன்றாக பிணைந்திருக்கும். அதுக்கு அடியில் விநாயகர் வந்து வச்சுருப்பாங்க. அது அரசடி விநாயகர்னு அழைப்பாங்க. ஒன்று வேப்ப மரமோ அரச மரமோ சேர்ந்துருக்கும். இல்லைன்னா அரச மரத்துக்கு அடியில் கூட விநாயகர் வந்து வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டு இடத்துல எங்கேயாவது உங்கள் வீட்டுக்கு அருகிலேயோ தொலைவில் இருந்தாலுமே நீங்கள் வாரத்துக்கு இரண்டு முறையாவது நீங்கள் வந்து இதை போய் பண்ணிட்டு வரணுமா. உங்களோட வீட்டுக்கு அருகில் அந்த விநாயகர் இருந்தார் அப்படின்னா நீங்கள் தினசரி இதை போய் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற எல்லா வித பிரச்சனையுமே தீருமாங்க. இந்த ராகு கேது பிரச்சனை மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா வித கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர இது வந்து ஒரு முக்கியமான இதாக இருக்குமா. நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்று அந்த ஒரு சொன்ன அந்த கோவிலுக்கு சென்று விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு விளக்கை மட்டும் ஏற்றணுமா. ஏற்றிட்டு முடிந்தால் பாலை கொண்டு போய் பாலை வச்சு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா தண்ணியை வைத்து கழுவி விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ரெண்டு விளக்கை மட்டும் தினசரி ஏற்றிட்டு வரணுமா. ஏற்றிட்டு நீங்கள் வீடு செல்லும் வரைக்கும் அங்கே இருக்கிறவங்க யார்கிட்டையுமே நீங்கள் வந்து பேசவே கூடாதாங்க. உங்கள் வேண்டுதல் எதுவோ அதை நினைத்து கொண்டு இது வந்து நிறைவேறிடும் அப்படின்னு நீங்கள் கூறிக்கொண்டே உங்கள் வீடு வரைக்கும் நீங்கள் போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து விநாயகர் வந்து நடத்தி வைப்பாராம். பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முதன்மை கடவுளாக இருந்து விநாயகர் அனைத்தையுமே சரி செய்வாராம். எனவே தவறாமல் இதை நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். நன்றி, வணக்கம்.